அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்திய பெருமானே போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்னை ஆதிபராசக்தி தேவியே போற்றி போற்றி. நான் என் கணவர் நேற்று சாத்தூருக்கு டூ வீலரில் சென்றோம். அப்போது ஒரு வெள்ளிக்கிழமை ப நேற்று பதினோரு மணி அளவில் ஒரு சூறாவளி காற்று வந்தது. ஏற்கனவே காற்று பலமாக அடித்ததால் என் சேலை வண்டியின் வீலில் சிக்கியுள்ளது. ஆனாலும் நான் கொஞ்சம் பத்திரமாகத்தான் இருந்தேன். ஆனாலும் அந்த வீலில் சிக்கி நானும் என் கணவரும் வண்டியிலிருந்து கீழே விழுந்து விட்டோம். ஆனால் எனக்கு சுயநினைவு இல்லை. ஆனால் என் கணவர் பயந்து விட்டார். அனிதா அனிதா அப்படின்னு பயந்துட்டார். அவருக்கும் சுயநினைவு கொஞ்சம் கம்மி. வண்டி ஓடையில் விழுந்து விட்டது. நானும் ஒரு பத்து மீட்டர் தூரத்தில் வண்டி இழுத்துட்டே சென்று விட்டது. ஆனாலும் உடனே ஒரு காரில் என் தந்தை சிவமகா வாலை சித்தர் மருத்துவராகவும் என் குட்டி பாப்பா திரிபுர பாலசுந்தரியாகவும் ரெண்டு பேரும் உடனே காரில் என்னை தூக்கி போட்டு என் கணவரையும் தூக்கி சென்று உப்புத்தூர் ஜிஹெச்சியில் என் தந்தை சிவமகா வாலை சித்தரும் குட்டி பாப்பா திரிபுர சுந்தரியாகவும் ரெண்டு பேரும் நான் கோ சுயநினைவு இல்லாமல் ஒரு கால் மணி நேரம் பெட்டில் இருந்தேன். ஊசி ஒரு மூன்று போட்டார்கள், மருந்து போட்டார்கள். ரெண்டு காலும் வீங்கிவிட்டது. தலையில் கொஞ்சம் அடி, எங்கள் வீட்டுக்காருக்கும் எனக்கும். இந்த கண் இந்த கண்ணில் கொஞ்சம் அடி, பேக்கு பேக்கில் கொஞ்சம் அடி. எனக்கு நேற்றும் என் கணவருக்கு எனக்கும் மறுவாழ்வு தாயா. அவ்வளோ ஒரு வண்டி வந்து இழுத்துட்டேமும் ஒரு இதில் போய் தள்ளி விட்டுருது. அப்போ எங்கள் ஐயா மருத்துவராக வந்தார். திரிபுர பாலசுந்தரி வந்து தண்ணீர் தெ கொடுத்து தண்ணியை தெளித்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் இருந்து, ஆனால் அவங்க வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்தவங்க. ஆனால் அது வந்து எங்கள் ஐயாவாக தான் எனக்கு தெரியுது. அந்த அவங்க பொண்ணு வந்து நம்ம பாப்பா குட்டி பாப்பாவாக திரிபுர சுந்தரியாக தான் தெரிஞ்சா. ஆனால் அவங்க யாருன்னே எனக்கு தெரியலை. நான் கேட்டேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட, நம்ம ஐயா தெற்கு வண்டானத்துலேருந்து எங்கள் அப்பா வந்திருக்காரு அப்படின்னு. உடனே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், உங்கள் அப்பா வரல, இவங்க கிறிஸ்டின்காரவங்க, நம்ம விழுகவும் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு அரை மணி நேரம் பெட்டில் ஊசியை போட்டுட்டு கால் வந்து ரொம்ப நடக்கவே முடியலை. நேற்று நைட்டு தூங்கவே இல்லையா. நான் என் குலதெய்வ அகத்திய பெருமான் நாமமும் என் தந்தையார் சிவமகா வாலைசித்தர் நாமமும் நாமமும் சொல்லி நேற்று தூங்கவே இல்லை. விபூதியை காலில் முதுகில் தடவியவுடன் வலி விட்டது ஐயா. ஆனாலும் எனக்கு நேற்று மறுபிறவி தான் ஐயா, எனக்கும் என் கணவருக்கும். ஆனால் என் தந்தை எனக்கு மருத்துவராகவும் என் குலதெய்வமும் பால திரிபுர சுந்தரியும் என்னை நேற்று மறுபிறவி உயிர் கொடுத்துள்ளார் ஐயா.
ஓமா சரி போருங்க. இந்த அம்மா வந்து இப்போ தான் வந்தது சிவசபைக்கு. வந்து எத்தனையோ நிலைகளுக்குள்ளே இருந்தாலும் ஆனால் சபையை நம்பதில் வந்து எந்த விஷயத்தையும் விடலை. வேறு வேற்று மாற்று நிலைகளுக்குள்ளே போய் பல பிரச்சனைகளுக்குள்ளே சந்தித்து வந்தாலும் சபைக்கு சரணாகதி ஆன நிலை. அவங்க கீழே விழுந்திருக்காங்க. விழுந்து அந்த இடத்துல யாரும் இல்லாத நேரத்தில் இந்த அம்மா சொன்ன மாதிரி ஒரு வண்டி வந்திருக்கு, ஒரு வேன் வந்திருக்கு. வேனில் இருந்து ஏதோ என்ன வேனுன்னு சொல்லுது, என்னதுன்னு தெரியல. கார்லேருந்து ரெண்டு பேர் இறங்கியிருக்காங்க. அப்போ வந்து சிவமகா வாலை சித்தன் மாதிரியும் ப பாலதிரிபுர சுந்தரியாவும் காட்சி கொடுத்துருக்கு. அது மயக்க நிலையில் இருந்து அப்படி இப்படி அனுபவங்கள் ரொம்ப பேருக்கு சபையில் உயிரெல்லாம் தப்பிக்க வச்ச நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு சபையில். அதாவது அவங்க அன்கான்சியஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த நினைவு இல்லாத நிலையில் கூட சபையோட பேரை சொல்லியிருக்காங்க. அந்த அவங்க அவங்க வந்து மேலே இருந்து வர்றதை அவங்களோட அடையாளம் பார்த்துருக்காங்க. தி திருப்பி தப்பிச்சு வந்த நிகழ்வெல்லாம் இங்கே இருக்குது. இடையில வந்து சித்த சபையிலேருந்து சித்தர்கள் போய் எப்படி காப்பாற்றினாங்க அப்படி நிகழ்வுகளுக்கெல்லாம் இங்கே சாட்சிகள் ரொம்ப இருக்குது. சீடர்கள் வாழ்க்கையில் அது நடந்திருக்கு. சபையை நம்பாதவங்களுக்கும் கூட அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்காங்க. நம்பலை, சபையை நம்பாதவங்களுக்கு கூட போய் உயிர் பிச்சை போட்டிருக்கு சபையில் இருந்து போய். இப்படி நிகழ்வுகளாக நடந்தேறி வர்றதில் இதுவும் ஒரு நிகழ்வு. இந்த அம்மா கீழே விழுந்த உடனே அந்த கார் வந்திருக்கு, அதுலேருந்து ரெண்டு பேர் இறங்கியிருக்காங்க. இது சுயநிலவு அரைகுறை நினைவில் இருக்கையில் அவங்க கண்களுக்கு வந்து அப்படி தெரிஞ்சிருக்கு. இது இது சபையோட ஒரு ஒரு நிலை. இது சபையோட ஒரு நிலை. அவங்க வேறு யார் மாதிரியாச்சும் தெரிஞ்சிருக்கலாம். சபையோட தோற்றம் எதுக்கு வருதுன்னா, சபையை தற்சமயத்தில் சபையை நம்பி பயணப்பட்டுக்கிட்டு வரக்கூடிய ஒரு நிலை, சரணாகதி நிலை. அவங்கள்ட்டையும் புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டு வராங்க. அதனோட ஒரு நிலையாக அன்னைக்கு வந்து தரிசனம் கொடுத்துருக்காங்க. இக்கட்டான சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு போய் உணர்த்தி அந்த உயிர் நிலையை வந்து மீட்டு கொடுத்து அந்த அனுகிரகத்தை கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இது இது இறை சபைக்கு சாட்சிகள் எத்தனையோ இருக்குது. தவத்தில் இருக்கிற சீடர்களுக்கு இங்கேருந்து போய் பதில் சொல்லுதாங்க, இதை இப்படி மாற்றிக்கணும். பால திரிபுர சுந்தரி போய் குழந்தைகள் உடம்புல இருந்து பேசி அதுக்கு உண்ட தீர்வுகளை சொல்லுது. ஏன்னா அவங்க எந்த இறை மார்க்கத்துக்குள்ளேயும் போகாதவங்க வீட்டில் அது இது ஆதி ஆதி பராசக்தி அம்சமான முப்பெருந்தேவிகளின் அம்சமான அந்த சித்தர்களின் தலைவியாக இருக்கக்கூடிய சிவனே வழிபட்டு நிற்கக்கூடிய அற்புதமான பால திரிபுர சுந்தரி போய் பேசுதுன்னா லேசுப்பட்ட விஷயங்கள் கிடையாது. சின்ன சின்ன குழந்தைகள் வடிவிலெல்லாம் சிவசபை சீடர்கள் வீட்டில் போய் பே பேசுது. அன்னையர்கள் மூவரும் போய் தரிசனம் கொடுத்துருக்கா கொடுக்காங்க. ஈசன், சிவபெருமான், முருகப்பெருமான் எல்லாரும் மூர்த்திகள் முப்பெரும் தேவிகள்லாம் கொடுக்காங்க. நவக்கிரகங்கள் நவக்கிரகங்கள் இங்கே வந்துட்டால் தள்ளி நின்றும். ஏன்னா அப்புறம் அப்படியே சொன்ன மாதிரி பிரபஞ்சத்துக்கு பணியாற்றக்கூடிய சபையில் வந்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து வச்சா போதும். நீங்கள் தானம் தர்மமெல்லாம் அங்கே செய்ய வேண்டாம். சாப்பிட்றவங்களுக்கு ஒரு இலையை போட்டு ரெண்டு இட்லி இங்கே வச்சு வச்சுருப்போம், அதை தூக்கி வச்சாலும் புண்ணியம். இங்கே இருக்கிற சாப்பாட்டை தூக்கி அவங்களுக்கு புண்ணியம். ஏன்னா அவங்களுக்குள்ள நான் போயிடும் நான் போயிடும் சபைக்கு வந்தவங்களுக்கு செய்தீங்களா, ஏன்னா அவங்க சேவை செய்வாங்க, நீங்கள் சேவை செய்ய வேண்டாம். உட்காந்து சாப்பிட்றவங்க சிவசபைக்கு வந்து மாடாக உழைப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கைப்பிடி சோறு கொடுத்து தாகத்துக்கு தண்ணி கொடுத்து இந்த மேலே லைட்டை மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த ஸ்டூலை நழுவு விடாமல் பிடிச்சா கூட அது ஒரு புண்ணியம். அப்படி பெரிய பெரிய, ஏன்னா இங்கே இதுதான் முக்கியமான பாயிண்ட்டே, இந்த இடத்துல தான் எல்லாமே நடக்குது. அப்போ உயர்வான இடத்துல இப்போ வந்து பிரான்ச் ஆஃபீஸு, ஹெட் ஆஃபீஸு அப்படின்னு இருக்குல்ல, அது மாதிரி இது வந்து எல்லாத்துக்கும் தலைமையிடம், பிரபஞ்சத்துக்கே தலைமையிடம். இங்கே சின்ன பின்னு பின்னை கொடுத்து உதவி பண்ணாலும் கூட அது பிரபஞ்சத்துக்கே. அதான் சொன்னேன், இங்கே இங்கே கொடுக்கக்கூடிய அபிஷேகம், அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கேன்னா எதுக்குன்னா ஒரு அபிஷேகம் செய்யணும். ஏன் அகத்தியர் சொல்லுவான்னா புண்ணியத்தை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. அப்போ இங்கே ஒரு அபிஷேகம் முடியல, பிரபஞ்சம் ஃபுல்லாக போகுது. பிரபஞ்சம் ஃபுல்லாக போய் நனையில என்ன ஆகுதுன்னா அதிலிருந்து வர்ற புண்ணியம் ஃபுல்லாக உங்களுக்கு பகிரப்படுது. அப்போ வேணால் எங்கள் ஓடி போயிருமில்ல, அதுக்கு சரணாகதி வேணுங்குது. இப்போ ஒரு நூறுரூவாயோ இரநூறுவாயோ கொடுத்து ஒரு அபிஷேக பொருள் வாங்கி தந்து நான் கொடுத்தேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கொடுக்கறதுக்கு எனக்கு இந்த இடத்துக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு நான் என்ன புண்ணியம் செஞ்சேன், அந்த நூறுரூவாய் இரநூறுவாய் கொடுத்தா அதில் எங்கே ஈரேழு பதினாலு லோகங்களும் அபிஷேகமாக வடிய போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொடுத்தா அதுக்கு அனுகிரகங்கள் கட்டாயம் உண்டு, வணங்கி நிற்கல. இல்லைன்னா அது கல் மேலே ஊற்றின தண்ணிக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது கழிவு பொருள் மாதிரி தான். அது இறைவன் மேலே சாக்கடை தூக்கி கொட்டின மாதிரி. நான் கொடுத்தேன்னு நினச்சா அதை இறைவன் சாக்கடையாக தான் உணருவார், சந்தனமாக உணரவே மாட்டார். நீ என்ன அறுசுவை உணவு போட்டு எல்லாம் போட்டு ஹாட் பாக்ஸில் அடைச்சி கொண்டு வந்தாலும் ஈசனுக்கு வந்து அன்பாக கொடுக்கக்கூடிய ஒரு நெல்லிக்கனி போதும், ஒரு ஒரு சின்ன வா செவ்வாழை பழம் போதும், ஒரு சின்ன எளிமையான விஷயங்களுக்கு தான் இறைவன் அடிமையை தவிர ஆரவாரமான ஆணவ கூட வர்ற விஷயங்களுக்கு இங்கே இறைவன் எப்போ எங்கே இல்லை, எங்கேயுமே இறைவன் செவிசாய்க்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அதுலேயும் சித்தர்கள் ரொம்ப மோசமானவங்களே முக்கியமானவங்க சித்தர்கள், சீற்றம் மிகுந்தவங்க. சிவச்சீற்றத்தோட பல மடங்கு சிவன் கூட அமைதியாக இருப்பார். ஏன்னா அவர் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுனால சித்தர்கள் எதையும் கண்டுக்காமல் சினங்கொள்ளதவங்க. அப்படி சித்தர்கள் என்ன வாரி வழங்கிடுவாங்க, பணிஞ்சு ஐயா அரசே அப்படின்னு அப்பமே வினைய களையக்கூடிய இடம்தான் இது. அந்த இடத்துக்கு வந்திருக்கே. ஜீவ சமாதி அங்கங்கே தேடி அலைஞ்சு விதியை மாற்றணும், அதை மாற்றணும், இதை மாற்றணும் அலையிறவங்க இங்கே வந்து சும்மா வந்து உட்காந்துருந்தாலே போதும். இங்கே நிகழ்ச்சி வந்து இன்றைக்கி ரொம்ப இதாக போய்கிட்டு இருக்கும். நூலை இதுக்குள்ளே கூட்டிருப்போம். அது ஏதோ இன்றைக்கி ஒரு தடை நிலைகள் வந்ததுனால சரி வந்தவங்களை ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து இன்னும் அச்சத்தோடு வந்தவங்க, ஊழ்வினையோடு வந்தவங்க அவங்களோட வினாக்களை வந்து கேளுங்க. ஊழ்வினைன்னா இதுதான், எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும், யார் யார் வர, யார் வாங்க முதல்ல, யார் வரா?